புத்தகம் 55வது அதிகாரம் 11வது வசனம் சாட்சி கொடுக்கிறது. தம்மை தேடி வருகிற அந்த தேவ பிள்ளைகளை நோக்கி கடந்து வருகிற அந்த தேவனுடைய வார்த்தையை குறித்து வேதம் சொல்லுகிறது. அவர் தம்முடைய வார்த்தைகளை அனுப்புகிற பொழுது அது வெறுமையாய் அவரிடத்தில் திரும்பி வருவதில்லையா. எந்த நோக்கத்துக்காக அந்த வார்த்தையை அனுப்புகிறாரோ அதை நிறைவேற்றி விட்டு தான் அது அப்படியே திரும்புமாம். ஒரு ஆமீன் சொல்லுங்களேன் பார்க்கலாம். அதை அப்படியே வாய்க்க பண்ணுமா. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன் பார்க்கலாம். வார்த்தையை நம்பி வாழ்க்கையை கட்டுகிற எவரையுமே கர்த்தர் வெறுமையாய் விட்டதே கிடையாது. ஒரு ஆமீன் சொல்லுங்களேன் பார்க்கலாம். சொன்னாரு பாருங்க, என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்படுவதே இல்லை. ஒரு ஆமீன் சொல்லுங்களேன் பார்க்கலாம். எந்த ஜனங்கள் தெரியுமா அம்மா ஐயா? எந்த ஜனங்கள் தெரியுமா? வார்த்தையை நம்புகிற ஜனங்கள். ஒரு ஆமீன் சொல்லுங்களேன் பார்க்கலாம். வார்த்தை எங்கன்னு இன்னைக்கு உலகம் தேடுது. எங்கெங்கேயோ அந்தந்த வார்த்தை, மனுஷன் சொல்ற வார்த்தை எல்லாம் தேடி போகுது, தேடி போகுது. நமக்கு சரியா தெரியுது இல்ல வார்த்தை யாரு, இயேசு யாருன்னு தெரியல. யோவான் 1:1 சொல்லுகிறது, ஆதியிலே வார்த்தை இருந்ததாம், வார்த்தை தேவனிடத்தில் இருந்ததாம், வார்த்தை தான். ஒரு ஆமேன் சொல்லுங்களேன் பார்க்கலாம். இதுதான் தேவன். ஒரு ஆமேன் சொல்லுங்களேன் பார்க்கலாம். உங்க ஜீவிய நாட்கள் எல்லாம் சொல்றேன் பாருங்க, எதை நம்புறீங்களோ இல்லையோ வார்த்தை நம்புங்க. ஒரு ஆமேன் சொல்லுங்களேன் பார்க்கலாம். அங்க போனா அங்க தலையை கொடுத்தா, இங்க போனா இங்க கூப்பிட்டா அங்க இருந்து என்ன கூப்பிடுவாங்க, அதெல்லாம் நம்பாதீங்க. வார்த்தையை நம்புங்க. ஒரு ஆமேன் சொல்லுங்களேன் பார்க்கலாம். ஏன்னா இந்த வார்த்தை முடியாததை முடிய பண்ணும். ஒரு ஆமேன் சொல்லுங்களேன் பார்க்கலாம். இந்த வார்த்தை பின் மான்களையே இன பண்ணுகிற அற்புதமான வார்த்தை இது. ஒரு ஆமேன் சொல்லுங்களேன் பார்க்கலாம். இந்த வார்த்தை காதேஸ் வனாந்தரத்தை அதிர பண்ணுகிற வார்த்தை இது. ஒரு ஆமேன் சொல்லுங்களேன் பார்க்கலாம். இந்த சத்தத்தை மாத்திரம் நீங்க கேட்பதற்கு செவிகளை திறந்து இடத்தை கொடுத்துட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையிலே இல்லாதவைகளை எல்லாம் இருக்கிறவைகளை போல் அழைக்கிற தேவன் ஒருவர் உண்டு என்பதை இந்த மண்ணிலே பிரஸ்தாபப்படுத்துகிற பாத்திரமாய் கர்த்தர் நிச்சயமாய் வெளிப்பட்டே தீருவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.